அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். நம் தோட்டம் நாம் ஆரோக்கியம் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரும் சந்திக்கின்ற வாய்ப்புக்கு நன்றி. ஆகாரம், ஆரோக்கியம், ஆனந்தம் இவைகள் தான் நம் வாழ்க்கையில் ஒரு அடிப்படையாக இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய குறிக்கோளில் அவன் அடைய வேண்டியது அடிப்படையாக அவனுடைய குறிக்கோள் அவனுடைய ஆரோக்கியம், ஆனந்தம். அதற்கு அடிப்படை ஆகாரம். ஆரோக்கியம் இல்லாமல் ஆனந்தம் இல்லை. அந்த ஆரோக்கியத்துக்கு ஆகாரம் அடிப்படை. அந்த ஆகாரம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கின்றது என்றால் எல்லாமே ரசாயனங்கள் கலந்து உடம்பை பாதிக்கின்ற, மனதையும் பாதிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கி ரசாயனங்கள் சேர்க்கை விவசாயம் முதல் வந்துவிட்டது. அப்பொழுது நாம் எந்தவித வெளிப்பொருட்களை வாங்கக்கூடிய நிலையில் நாம் ஆரோக்கியம் இல்லை. அப்பொழுது நாம் வெளியில் விலைக்கு வாங்கி பயன்படுத்துவதை விட விளைவித்து உண்பதுதான் ஆரோக்கியம். விளைவித்து உண்பது ஆரோக்கியம். இப்போ எந்த அளவுக்கு விளைவித்து உண்ப முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது நீங்களே பயிர் செய்கின்றீர்கள். அப்போ இந்த விவசாயம் அடிப்படையை பார்க்கின்ற பொழுது, நம்முடைய பாரம்பரியமாக பார்க்கின்ற பொழுது எல்லாமே ஒரு விவசாயத்தின் அடிப்படை தான் நாம் முன்னோர்களிலிருந்து வந்துகிட்டு இருக்கோம். இப்போ எல்லோருக்குள்ளும் இந்த விவசாயம் செய்கின்ற ஒரு உணர்வு தன்மை எல்லோருக்கும் இருக்கும். உங்களால் செய்ய முடியும். இன்றைக்கி இடம் இல்லை சொன்னால் கூட நம்முடைய மாடி வீட்டு அல்லது பக்கத்தில் சிறிய இடம் கிடைத்தால் கூட நீங்கள் ஒரு விவசாயத்தை தொடங்கலாம். அது உங்களுடைய ஆரோக்கியத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்கின்ற வகையில் தான் நாம் செல்ல வேண்டும். அப்பொழுது இன்றைக்கி ஒரு பொருளை வாங்குகின்றோம். அந்த பொருளிலே ரசாயனங்கள் கலந்த உணவுகள் இருக்கின்ற போது உணவிலே மருந்து இருக்கின்றது, உணவிலே மருந்து இருக்கின்றது. நாம் உணவே மருந்து தான் நம் உணவு கொடுத்தார்கள் தவிர உணவில் மருந்து இல்லை. இன்னைக்கு எல்லா ரசாயன உரங்களால், பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம், பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் எல்லாமே ஒரு ஹைபிரிட் சொல்லக்கூடிய அந்த தன்மையை, பாரம்பரிய தன்மையை மாற்றி அமைத்து விளைச்சலுக்காக கொடுக்கக்கூடிய விதமாக எல்லாமே மருந்து, உணவுல மருந்து இருக்கு. நமக்கு மருந்தே உணவு தான். இப்போ நாம் உண்கின்ற உணவு நமக்கு மருந்தாக வேண்டும். ஆனால் உள்ளே மருந்து வைக்க கொடுக்கப்படுகின்றது. அது நம்மளை கொள்கின்றது அளவுக்கு போகின்றது தவிர ஆரோக்கியத்தை கொடுப்பதில்லை. ஆகையால் நாம் இதை கொஞ்சம் மெனக்கெட்டு ஒரு வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அடிப்படையில் கொண்டு போகலாங்கிற எண்ணத்தில் நாம் இதை தொடங்குகின்றேன்.
நான் 15 வருடங்களாக ஒரு சேவை பாதையில் இறங்கிய பின் யோகா, இயற்கை உணவு, மூலிகை உணவுகள், பாரம்பரிய உணவுகள்லாம் ஒரு பயிற்சியாக கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் ஆரோக்கியத்துக்கு முழுமையான எங்கே அடிப்படை இருக்கிறது என்றால் அங்கே உணவே அங்கே சரியில்லை என்கின்ற பொழுது நாம் என்ன ஒரு முயற்சி பண்ணியும் அது குறைபாடாக இருக்கின்ற காரணத்தினாலே நான் ஒரு 6 மாத காலமாக ஒரு இயற்கை சார்ந்த விவசாயத்தை நாம் வீட்டிலே வளர்க்கக்கூடிய விதமாக நாம் கொண்டு சென்றால் என்னங்கிறதா ஒரு யோசனையாக இருந்தது. நாம் இது தோட்டத்தை பற்றியோ விவசாயம் பற்றியோ விவசாய குடும்பம் இல்லாத காரணத்தினால அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிற செய்ய முடியாது பார்க்கும்போது ஒன்று சில அனுபவம் சந்திக்கும் போது விவசாய அன்பர்கள், இயற்கை விவசாய அன்பர்கள் சந்திக்கும் போது அவர்கள் உற்பத்தி தன்மை என்ன, அவருடைய காய்கறி என்ன எல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தது. அப்போ நம்ம கடையில் வாங்க காய்கறிக்கும் இயற்கையிலே விளைவிக்கிற காய்கறி எடுத்து பார்க்கும்போது கத்திரிக்காய் உதாரணமாக நான் கத்திரிக்காய் நறுக்கின்றார்கள், அடுப்பாங்கரை நறுக்கின்றார்கள், இங்கே 15 அடிக்கு அங்கே அந்த நறுக்கிற அந்த கத்திரிக்காவுடைய வாசம் என் மூக்கு தொலைத்தது. ஒரு பீக்கிங்க அறுத்தார்கள், வாசம் மூக்கு தொலைக்கின்றது. ஆனால் நாம் கடையில் வாங்குகின்ற ரசாயனத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட காய்கறிகளில் அந்த வாசனை இல்லை, மோந்து பார்த்தா கூட வாசனை இல்லை. ஆனால் எங்கேயோ நறுக்கினா அந்த வாசனை வருது. இதெல்லாம் எனக்கு பாட்டி காலத்தில் ஒரு காய்கறி நறுக்கும்போது சமைக்கும் சாப்பிடும்போது உள்ள உணர்வு நான் இங்கே பார்த்தது. அதனால் இது எந்த முக்கியங்கிறது புரிஞ்சு போச்சு. அப்போ நமக்கு ஒரு இயற்கை சார்ந்த ரசாயனம் இல்லாத நஞ்சு இல்லாத உணவாக நாம் உண்ண வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் வீட்டு தோட்டம் அல்லது மாடி தோட்டம் அடிப்படையில் தான் செல்ல வேண்டும். இது அடிப்படை இயற்கையில் பார்த்தா உடம்பு வந்து 70% நீராலையும் 30% திடமானது. இது அந்த உடம்புடைய பஞ்சபூத தத்துவத்தில் நீராலும் திடமாக இருக்கின்றது. அப்போ நீர் 70% என்றால் 70% நீர்த்தன்மை நிறைந்த உணவுகளாக நாம் எடுத்து கொள்ள வேண்டும் என்றால் கீரைகள், காய்கறிகள், பழங்கள் இவைகள் தான். 30% திடமாக தானியங்கள், பயிர் வகைகள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய இன்றைய நிலை ஆரோக்கியத்துக்கு நான் அடிப்படையாக இருக்கின்றது. ஏன்னா உடல் உழைப்பு இல்லாத போது நம்ம திடமான உணவு தேவையில்லை. உடல் கிடையாது. காட்டுக்கு போய் ஒரு 6 மணி விளாட்றீங்களா? அது கிடையாது. இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? கிடையாது. அப்போ வீட்டு வேலைங்கிறது பெருசாக கிடையாது. அப்படி உணவுங்கிற தேவைங்கிறது இயற்கையை குறைந்து விடுகின்றது. நமக்கு உணவுங்கிறது எதற்கு? உயிர் வாழணும், இயங்கணும், உயிர் வாழணும், இயங்கணும், அவ்வளோதான் உணவு. ஆனால் உயிர் வாழ்வதற்கும் இயங்குவதற்கும் எவ்வளோ உணவு தேவை? அப்போ ஒரு உணவு போதுமானதாக இருக்கின்றது. 6 5 இட்லி சாப்பிட்றது 2 இட்லி போதுமானதாக இருக்கின்றது. ஆனால் நாம் அதை தாண்டி சாப்பிட்டு விடுகின்றோம். அது நமக்கு மீறிய உடம்பாக இருக்கின்றனால அதை ஜீர்ணிக்கிறதுக்கு ஒரு உழைப்பு இல்லாத காரணத்தினால அது உங்களுக்கு நச்சாகவும் கழிவாகவும் தேங்கி ஆரோக்கியத்தை கெடுத்து விடுகின்றது. இப்போ வாங்கிட்ட பொருளும் மருந்து, உண்கின்ற விதமும் தவறு. அப்போ நோய் வராமல் என்ன செய்யும்?
ஆக நாம் இனிமேல் நாம் தேவையான உணவுகளை வீட்டிலே உற்பத்தி செய்கின்ற ஒரு தன்மைக்கு நாம் மாறினால் மட்டுமே முடியும். அப்படிங்கின்ற பொழுது நீங்கள் மாதத்துக்கு நீங்கள் காய்கறிகள் கீரைகள் எல்லாம் சேர்த்து ஒரு 5000 ரூபாய் செலவழிக்கிறீங்கன்னா, இப்போ காய்கறி கீரை பழங்களே வந்து 75% தேவை, 30% தானியங்கள். அப்படிங்கின்ற பொழுது அந்த 75% அந்த காய்கறி கீரை பழங்களை நீங்கள் வீட்டிலேயே விளைவித்து நீங்கள் உங்கள் உணவுக்கு எடுத்துக்கொண்டால் அப்போ 70% உணவு செலவுகள் கம்மியாகின்றது. ரெண்டாவது மருத்துவ செலவு கிடையாது. அடுத்து ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் பெருகும். எந்த தற்சாப்பில் எதையும் எதிர்பார்க்க நிலை உங்களுக்குள் உருவாகும். நல்லா உங்களுக்கு ஒரு வேலை உருவாகின்றது. 2 மணி நேரம் வேலை பார்த்தா போதும். அந்த வகையிலே நாம் பயிர் செய்ய முடியும்னு சொல்லி முடிவில் தான் நான் மாடி வீட்டு தோட்டத்தையும் வீட்டு தோட்டத்தையும் பற்றி யோசித்து அது சம்பந்தமாக பல தகவல்களை பரிமாறி பரிமாறிக்கொள்ளும்போது, அது தெரிந்து கொள்ளும்போது, அது சம்பந்தமாக பல கருத்துக்களையும் யூடியூப் வாயிலாகவும் நேரடியாகவும் சந்தித்து பார்க்கின்ற பொழுது அங்கே உரம் அப்படி அடிப்படையாகவும் மண் அடிப்படையாகவும் ஒரு வேலை இருக்கின்றது. நீங்கள் மாடி வீட்டு தோட்டம் பார்த்தீங்கன்னா ரோபேக் தேவை, காயப்பீத்து சொல்லக்கூடிய தென்னநார் கழிவு தேவை, மண்புழு உரம் தேவை, அடுத்து சரியான மண் தேவை. இவை கொண்டு அது போக உயிர் உரங்கள் தேவை, பராமரிப்பு தேவை, பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு சில இயற்கை வழி தேவை. இவ்வளையும் இன்றைக்கி ஒரு மனிதன் வீட்டில் செய்வாங்களா, செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா பார்த்தால் அது சிரமங்கள் பல உணர்ந்தோம். அந்த சிரமங்களிலிருந்து எப்படி விடுபடுவது எப்படி பார்க்கின்ற பொழுது இயற்கை விவசாயியுடைய சந்திப்புகள், அவருடைய தகவல்கள் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள, அப்புறம் யூடியூப் வாயிலாக தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அவர் சொல்ல கருத்துக்கள்லாம் நாம் முன்வைத்து பார்க்கின்ற பொழுது அங்கே வரப்பு, மேட்டுப்பாத்தி, பள்ளப்பாத்தி, இருமடி பாத்தி, இப்படி பல பாத்தி முறைகள், வெப்பப்பாத்தி, இப்படி பல பாத்தி முறைகள் சொன்னார்கள். அந்த இயற்கை சூழலை தானாக விளையக்கூடிய ஒரு நிரந்தர வேளாண்மை என்ற அடிப்படையில் சில கருத்துக்களை நாம் பரிமாறி தெரிந்து கொள்கின்ற பொழுது, அப்படி செய்கின்ற பொழுது அதிலிருந்து கொஞ்சம் கற்றுக்கொண்டு தெளிவு பெற்ற பிறகு ஒரு முடிவுக்கு வந்தோம். மண்புழு உரம் என்பது தேவையில்லை, மண்புழு போதுமானது என்பது ஒரு அடிப்படை ஒரு புரிதல் ஏற்பட்டது. அடுத்து மண்ணுங்கிறது எப்படி நம்ம மக்களுக்கு கொடுக்குறது, எப்படி அவங்களை கொடுக்க சேர்க்க முடியும்னா செம்மண், களிமண், மண் இருக்கின்றது. அந்த மண் தேடி போய் சேர்த்து வச்சு மாடி வீட்டு தோட்டத்திலையோ உங்கள் இடத்துல போட முடியாது. அப்போ மண்ணுங்கிற எவ்வளோ தேவை என்றால் அந்த செடி வளர்வதற்கு நீரும் காற்றும் 90%, அதை ஊன்றதுக்கு மண் தேவை, அதுக்கு இருக்கிற சத்துக்கள் 10% தான் என்பது ஒரு காலப்போக்கில் அந்த புரிதல் வர வர உணர்ந்து கொண்டோம். அப்படி என்றால் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற மண் என்று ரொம்ப தேவையில்லாமல் போயிடுச்சு. அப்போ உரங்கள் எங்கே இருக்கிறது என்றால் உங்கள் வீட்டு கழிவுகள், காய்கறி கழிவுகள், அந்த தானியங்கள் அலச தண்ணிகள், தூர எறியக்கூடிய புளிச்ச மோர், புளிச்ச மாவு, இவைகள் போதுமானதாக இருக்கின்றது. மண் என்றால் உங்கள் வீட்டு பக்கத்திலேயே மண், எந்த மண்ணில் வந்து புல் பூண்டு வளர்ந்துருக்கோ அந்த இடத்துல ஒரு 3 இன்ச்சு அகலமாக எடுத்து அந்த மண் எடுத்தால் போதுமானது, உங்களுக்கு மண் தயாராகின்றது. அப்போ உரத்துக்கு வீட்டில் இருக்கின்றது. அதுக்கப்புறம் என்ன உரம் அதுக்கு கொடுத்த மண்புழு முதற்கொண்டு ஜீவராசி வாழ்களும் முதற்கொண்டு பாக்டீரியா நல்ல ஒரு உருவாக்கி அது நுண்ணுயிர்கள் உருவாக்குறதுக்கு என்ன வழி பார்க்கின்ற பொழுது, மாடு வைத்திருந்தால்தான் அது சாத்தியம் என்ற ஒரு தொழு உரத்துக்கு போகின்றிருக்கு. மாட்டு சாணி இருக்கக்கூடியது, அதில் ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், இப்படி பல விதமான மாட்டை சார்ந்த இயற்கை உரங்களுக்கு ஒரு அடிப்படை தேவையாக போயிட்டு இருக்கும்போது அப்போ நாம் கொஞ்சம் ஆராய்ச்சி கனஜீவாமிர்தம் என்ற ஒரு அடிப்படையான விஷயம் பார்த்தோம். அந்த கனஜீவாதம் இருந்தால் போதும், ஒரு வருஷத்துக்கு தேவையான உங்களுக்கு உரத்தை தயாரித்து விடலாம். அது உரம் தயாரிப்பு ரொம்ப சுலபமான முறை. அது அடுத்தடுத்து நம்மளுடைய வீடியோவில் பார்க்கலாம். அந்த உரம் தயாரிப்பு ரொம்ப சுலபமானது. எங்கள் வீட்டில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் சுற்றியோ ரோட்டு மாடுகள் இருக்கும். அந்த மாட்டிலேருந்து டெய்லி 1 கிலோ இல்லைன்னா 2 கிலோ, அதிகபட்சம் 5 கிலோ வரைக்கும் உங்களால் எடுக்க முடிந்தால், இல்லை வாரத்துக்கு 10 கிலோ எங்கே போய் எடுக்க முடிந்தால், இல்லை பக்கத்தில் வாங்க முடிந்தால், இது ஒன்று செய்தால் போதும், உங்கள் வீட்டுக்கு தேவையான கனஜீவாமிர்தம் தயாரிக்க முடியும். அது மூலியமாக செடிக்கு தேவையான வருடம் முழுவதும் உரம் கிடைக்கும். அந்த மண்புழுவுக்கே இதுதான் உணவு. ரெண்டாவது, அது கொஞ்சம் கொஞ்சமாக உடனே அது கரைஞ்சி உரமாகாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம்லாம் அடிக்கடி தெளிக்க வேண்டியிருக்கும். கனஜீவாமிர்தம் ஒரு முறை போட்டுவிட்டால் ஒரு 6 மாதத்துக்கு தேவையான உரத்தை அதுவே நுண்ணுயிர் பெருக்கி மண்புழுக்கும் உணவாகின்றது, நுண்ணுயிர் பெருக்கி குடிக்கின்றது. அந்த சூழ்நிலையும் நல்லா உரம் மாற்றிக்கொள்ள வகையில் நாம் யோசித்து முடிவு செய்த தான் கனஜீவாமிர்தம் என்ற ஒரு நிலை கொண்டு வந்து அதை இந்த பாத்தி முறை குப்பை பாத்தி நாம் மேற்கொண்டு குப்பை பாத்தி என்பது நீங்கள் வீட்டிலே கிடைக்கக்கூடிய சருகுகள், கட்டைகள், குச்சிகள், தேங்காய் நார் கழிவுகள் எது எது உங்கள் பக்கத்தில் வீட்டை சுற்றி என்னென்ன கிடைக்கிறதோ அதை வெட்டி பயன்படுத்தி கொண்டு வீட்டில் கிடைக்கக்கூடிய கழிவுகள் முதற்கொண்டு, ஏன்னா நீ காய்கறி வாங்கினீங்கன்னா 50% கழிவு சேர்ந்துடுது, எல்லா கழிவு சேர்ந்தால் எதுவுமே நீங்கள் விலைக்கு வாங்காமல் வெளியில் பறக்காமல் எல்லாமே உங்களுடைய ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லாமே கிடைக்கிற எது கிடைக்குதோ அதை வைத்துக்கொண்டு மட்டுமே ஒரு மாடி வீட்டும் வீட்டு தோட்டத்தை வளர்ந்து கண்டிப்பாக கொண்டு வர முடியும் என்ற ஒரு சிந்தனைகள் ஓட்டத்தில் சிலர் பயிற்சி கொடுத்து பார்க்கும்போது அதை அவர் சாதித்து அதில் பயிர் பண்ணி விளைவிச்சாங்க. அதையும் ஒரு அனுபவமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம் இதை மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும், அது எளிய முறையில் வாழ்க்கை முறை மாற்ற முடியும் என்ற ஒரு அடிப்படை ஆகாரத்தை நாம் சரி பண்ணால் மட்டுமே எல்லா நோய்களுக்கும் தீர்வாக இருக்கின்றது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் செலவினங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி மருத்துவம் சொல்லி பெரிய செலவே இருக்காது.
உணவுக்கு மட்டும் செலவாக இருக்கும். இன்றைக்கி மருத்துவத்துக்கு 50% செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா வீட்டிலும் சுகர் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, அல்சர் பிரச்சனை இருக்குது, ஆஸ்துமா இருக்குது. இப்படி ஏதோ வகையில் நம் குடும்பத்தில் யாரோ ஒருவர் மருத்துவ ரீதியாக செலவினங்களை ஆகிக்கொண்டிருக்கின்றது. நாம் அடுத்த கட்டத்தில் பார்த்தோன்னா அதான் வந்துகிட்டு இருப்போம். அப்போ இன்றைக்கி உள்ள அடுத்த ஜென்ரேஷன் நவீன நாகரிகம் சொல்கின்றோம், வளர்ச்சி சொல்கின்றோம், விஞ்ஞானம் சொல்கின்றோம். ஆனால் அதெல்லாம் வந்து உங்கள் மனித குலத்தில் ஆரோக்கியத்துக்கு எந்த வகையில் உதவி கொண்டிருக்கின்றது அப்படி பார்த்தால் ரொம்ப குறைச்சல். ஒரு அவசர காலத்திற்கு உதவுவதை தவிர நிரந்தரமான தீர்வுக்கு எதுவுமே உதவுவதில்லை. அதே நேரம் அதன் வீரியம், நோய்கள் வீரியமும் தாக்கமும் பெருகிக்கொண்டே போயிருக்கின்றது. நோய் சுகராகட்டும், புற்றுநோயாகட்டும், புற்றுநோய்கள் கேள்விப்படவே மாட்டோம். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் புற்றுநோய் வந்துகிட்டே இருக்குது. அப்போ உணவுல மருந்து இருக்குது. மருந்து உணவாக்க தான் நம்ம கற்றுக் கொடுத்தாங்க முன்னோர்கள். மருந்தை உணவாக்க அதை விட்டுட்டு உணவுல மருந்தை அதை விலைக்கு வாங்கி விலைக்கு வாங்கி நான் நோய்களை விலைக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்றம் செல்வம் என்ற நிலை மாறி செல்வத்தையெல்லாம் நோயாக நாம் வாங்குகின்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு உண்மையை புரிந்து கொண்ட அன்பர்கள் கண்டிப்பாக எங்களை பின்தொடருங்கள். நாங்கள் சில விவசாயிகளையும் இயற்கை ஆர்வலர்களையும் இயற்கை உணவு முறைகளை உள்ள பின்பற்றக்கூடியவர்களையும் நாம் அணுகி ஒரு வாழ்வியல் முறை மாற்றம் கொண்டு வந்தால் மட்டுமே மாற்றம் நிகழும், இல்லை மாற்றம் நிகழாது. அடுத்த தலைமுறையை நாம் கொடுக்க வேண்டிய அற்புதமான விஷயங்கள் இருக்கின்றது. அப்போ விவசாயங்கிறது ஏதோ நீங்கள் டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை மேதாவியாக இருக்கலாம், எந்த தொழில் செய்யலாம். ஆனால் விவசாயம் என்பது உங்களுடைய அடிப்படை உரிமை, அடிப்படை வாழ்வியல், அடிப்படையை நீங்கள் செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்னும் சிறிது காலங்களில் விவசாயம் இல்லாமல் யார் விவசாயம், எல்லாரும் விவசாயம் இருக்கணும். அவனால் ஒருவேளை உணவாக தன்னுடைய வீட்டில் விளைவித்த பொருளாக இருக்க வேண்டும், விளைவித்த பொருளாக இருக்கணும். விலைக்கு வாங்கி பொருளை விட விளைவித்த பொருளாக மாற்றிக்கொள்கிறீர்களோ, விலைக்கு வாங்குவதை விட்டுவிட்டு விளைவித்த பொருளாக நீங்கள் விளைவித்த பொருளாக எப்போ உள்ள வரீர்களோ அப்போதான் ஆரோக்கியத்தின் அடித்தளத்தை நீங்கள் ஒரு அடிப்படையை நீங்கள் விதைக்கின்றீர்கள். அதுதான் உங்களுக்கும் ஆரோக்கியத்தை வளர்ந்து அந்த கட்டமைப்பு உங்களுக்கு உருவாகும். இல்லை என்றால் கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷன் நோய்களுக்கே உட்பட்டு உட்பட்டு பலகீனமாகிக் கொண்ட நிலையை உருவாகி கொண்ட வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அதனால் இயற்கை வழியில், இறை வழியில் கொஞ்சம் திரும்பி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பின்பற்றி வந்தால் கண்டிப்பாக நாம் மாற்றம் கிடைக்கும். நம் தோட்டம் நாம் ஆரோக்கியம் அடிப்படையில் இது தொடங்கியிருக்கிறோம். இந்த யூடியூப் வழியாக நான் உங்களை சந்திக்க போகின்றேன், யூடியூப் வழியாக பயிற்சி கொடுக்க போகின்றேன். அதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு இருந்தால் நேரடியாக வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான என்னென்ன பண்ணணும் எல்லாம் ஒரு அறிவு கொடுத்து, புரிதலை கொடுத்து, பயிற்சி கொடுத்து வீட்டிலேயே உங்களுடைய காய்கறிகள், கீரைகள், பழங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலையை மாற்றி நீங்கள் அதில் ஒரு ஆனந்தத்தையும், ஆரோக்கியம் மட்டுமல்ல ஒரு ஆனந்தத்தையும் அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு நான் கொண்டு செல்ல முயற்சி மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த இறையருள் இயற்கையின் அம்சம், இந்த இறைநெறி நமக்கு உதவி புரியும் என்று நம்பி நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் என் கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.